இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோனாச்சும் வெயிட் வரும்.
ஓகே
இந்த வெயிட் வந்து தூக்கி போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், லைவாக காட்டுங்க, சரிங்களா?
ஓகேண்ணா, போடுங்க.
அதுக்கோசரம் தான். பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட எந்த டேமேஜாக இருக்காது, அப்படியே தானே இருக்கும், சரிங்களா?
ஓகே
அதே மாதிரி ஷீட்டு பார்த்தீங்களா ஐம்பது அறுபது கிலோ. இப்போ அந்த வெயிட் எவ்வளோ தாங்குதுன்னு காட்டுறேங்க, ஓகேங்களா? பாருங்கண்ணா, லைவாக பாருங்கண்ணா. தூக்குடா. இந்த மாதிரி போல்ட் வச்சு தான் டைட் பண்ணிக்கிறேங்க ஷீட்டை. பார்த்தீங்களா, எப்போ போட்டாலுமே ஒரு அடிக்கு ஒரு அடி கேப்பை வச்சு இந்த போல்ட்டு கீழே மேலேயும் ஒரு ஷீட்டை வச்சு சின்னதாக கம்பி வச்சு ஹோல்ஸ் போட்டு ஒரே ஷீட்டை கீழே ரெடி பண்ணி மேலே கொண்டு போய் வச்சு ரெண்டு பக்கம் தள்ளி விட்டால் கீழே விழுந்துடும். அப்படியே இது மாதிரி கட்டு கம்பி போட்டு நீட்டாக கட்டி கட்டி விட்டிங்களா இது ஒன்றுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் பார்க்குறது மட்டும் தான் எப்படி இருக்கும்.
ஆ
மழை வெயிலுக்கு நல்லா தாங்குதுன்னா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம அடிக்கிறத மட்டும் நெருக்கமாக அடிச்சுக்கணும்.
ஓகேண்ணா. இப்போ மேலே வந்து எதனா தேங்காய் விழுறது, இளநீ அது மாதிரி வந்தால் எதனா ஆகுதா? ஸ்ட்ராங்காக இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே ஆகிறதில்ல, எதுவும் கிழியும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவே தானே இருக்குது.
மழை ஏதோ நைட்டு ஒழுவுச்சா, ஏதோ சவுண்டு ஏதோ வருதா, நல்லா இருக்குதா, நம்ம நல்லா பெஸ்ட்டாக இருக்குதா, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய மேச்சேரின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா KNS panel sheet அவங்களோட கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள், அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இப்போ கிராமத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடுகள் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனல் ஷீட் வந்து போட்டு தராங்க. ஸோ இந்த ஷீட்டோட நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம கோழி வளர்க்கலாம், ஆடு மாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடு இருக்குன்னா உங்களுக்கு மழை காலத்தில் வெயில் காலத்தில் வந்து ரொம்ப அனல் மழை அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் இன்றைக்கி ஒரு கஸ்டமரோட கோழி பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது எப்படிலாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம கார் Shed, பைக்கு நிறுத்துறதுக்கு, ஸோ அந்த மாதிரி இப்போ வைக்க போர் இருந்தால் அது மேலே போடுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய மல்டி பர்பஸுக்கு வந்து இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. வாங்க இந்த கம்பெனியோட நிறுவனரை சந்தித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
நம்ம KNS panel sheet கம்பெனிக்கு வந்து வந்திருக்கோம். கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
ஆமாம் ஆமாங்க அண்ணா. சேலம் சேலம் பக்கம் மேச்சேரிங்கிற ஒரு மேச்சேரிலேருந்து பெண்ணாகரம் போகிற வழியில் ஏகேபி பங்க்கும் ஆப்போசிட்டில், மேச்சேரிலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு பங்கு இருக்கும். பங்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடை நம்ம கடைங்கண்ணா.
ஓகே அண்ணா, நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு?
அண்ணா நாம் ஒரு ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே அண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேனல் ஷீட்னா என்ன, இது வந்து எத்தனை குவாலிட்டி இதில் இருக்குது?
அண்ணா பேனல் ஷீட்னா இது என்னென்னா பேனல் ஷீட்டு சோலாரோட பேக் ஷீட்டுங்கண்ணா. சோலாருக்கு பயன்படுத்துகிறாங்க. அங்கேருந்து நம்ம ஸ்கிராப் எடுத்து தான் கொடுக்குறோங்க.
அதுதான் இதோட வேலை. ஒன்றும் வெயில் வராது, ஹீட்டு ஹீட்டு இறங்காத, கீழே கூலிங்காக தான் இருக்கும். சோலாரோட பேக் ஷீட்டுனா வெயில் மேலே தான் அனுப்பிச்சிடும். அதனால அது நல்லா இருக்குதுண்ணா, நல்லா வரவேற்பு இருக்குது, நல்லா ஓடிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம இருக்கிறது கூட இந்த ஷீட்டு செட்டப்புக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம், நம்ம ஷீட் நம்ம ஷீட்லேயே செட் போட்டுக்கிறாங்கண்ணா.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் நிழலாவே இருக்குது.
ஆ நல்லா இருக்குண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
ஓகேண்ணா. அப்போ கால்நடைகளுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
அண்ணா கோழி குஞ்சே இதில் விட்றாங்க, பிராய்லர் விட்றாங்க, எல்லாமே நீட்டாக இருக்குதுண்ணா.
ஓகே
டெம்பரேச்சர் செக் பண்ணிக்குள்ளே பார்த்துக்குள்ளே அவங்க எடுத்துக்கலாம்ண்ணா. ஹீட்டு வருதா வரலையானுக்குள்ளே சின்னதாக ஒரு செட்டு போட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் வருதா வரலையான்னு செக் பண்ணி பார்த்துக்குள்ளே பெரிய பெரிய பண்ணையாளர்கள்லாம் போட்டுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இதில் எத்தனை குவாலிட்டி இருக்குண்ணா?
ஆ குவாலிட்டிங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் தானே, பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேங்க.
ஓகே
அதாவது டூ எம்எம்க்குது, அது கிலோ நூறுரூவாய்க்கு கொடுக்குறேங்க. அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லைன்னா நம்மகிட்ட அது இருக்குது, வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்குறேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ம்
இப்போ உங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகள் வந்து நிறைய ஷெட்டுலாம் போடுறாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ அதெல்லாம் போட்டால் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் செலவாகுதுன்றாங்க.
ஆமாங்கண்ணா.
அப்போ அப்படின்றப்போ இதில் எவ்வளோ நம்ம காசு மிச்சப்படுத்தலாம்?
அண்ணா நம்ம குறைஞ்ச விலையில பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ ஏற்கனவே ஒருத்தர் நம்மகிட்ட வாங்கிட்டு போய் போட்டுக்கிறாரு, நேற்று வாங்கிட்டு போய் போட்டுக்கிறாரு. நீங்கள் வாங்க, அவர்கிட்டே நேரடியாக போய் எவ்வளோ செலவாகிக்குது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
சரி ஓகே, நான் அங்கே போய் டீட்டெயிலாக பார்க்கலாங்களா?
Okay okay. இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா நம்ம முடியாதவர் நம்ம கடைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தார். இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆகியதுனால கொஞ்சம் கம்மி விலையில இங்கே போடுறாங்களாமன்னு கேட்டு வந்தார். சரி தாத்தா ஆள் அனுப்பிச்சி விட்டு போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன். பக்கமாக இருந்தனால நம்ம கடையில் ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கமாக உள்ளே இருந்ததுனால அவர் தாத்தா நம்ம முடியாதவர், சரி நம்மளால் கேட்டதுனால வந்து நம்ம கம்மி விலைக்கு பண்ணி கொடுத்தங்க. இப்போ இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு பதினஞ்சு வரும். இருபதுக்கு பதினஞ்சு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ தான் பிடிச்சி. பத்து கிலோ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் அவருக்கு முடிஞ்சிடுச்சு. கிலோ இரநூறுவா ரேஞ்சு கொடுக்குறாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் முடிஞ்சிடுச்சு. ஒரு முன்ன பண்ண அவருக்கு பண்ணி கொடுத்தங்க பெஸ்ட்டாக. பாருங்கள், அவர் பெரியவரே வராரு, அவர் கேட்டு எப்படி இருந்துச்சு நல்லா இருக்குதான்னு கேட்டுக்கலாம். சரிங்களா?
ஓகேண்ணா. அப்போ ஒரு தார்ப்பா வாங்குற காசு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, சும்மா கம்மி விலையிலே பண்ணிக்கலாங்க.
ஒரு ஒரு தார்ப்பா வாங்குற காசில் ஒரு ஷெட்டே போட்டுடலாம்.
ஆ செட்டு நீட்டாக பண்ணிக்கலாம். வயசானவங்க நம்மளால முடியாதவங்களாம் நீட்டாக அதை வச்சு அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறவங்க பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
எவ்வளோ மழை பெஞ்சிச்சு?
தான் ரெண்டு ஒரு மலக்கம்
ரெண்டு அவ்வளோ மழை இருக்கும். இதுக்கு உள்ளே படுத்துருந்தீங்களா, எங்கே படுத்துருந்தீங்க?
உள்ளத்தான்.
மழை ஏதோ நைட்டு ஒழுவுச்சா?
ஆஹா,
ஏதோ சவுண்டு ஏதோ வருதா?
எந்த சவுண்டும் இல்லை.
நல்லா இருக்குதா?
ம்,
நம்ம நல்லா பெஸ்ட்டாக இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. எல்லாம் வாங்கி போட சொல்லலாமா?
என்ன?
எல்லாத்தையும் போட சொல்லலாமா? இதே மாதிரி எல்லாத்தையும் போட சொல்லலாமா?
ஆ, போட சொல்லு. ஆ, போடு, எல்லாத்தையும் போடு.
சரி தாத்தா, சரி தாத்தா, வா தாத்தா, வா தாத்தா. ஆ சரி தாத்தா, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இன்னும் நாலு பேர்த்துக்கு சொல்லுங்கள் இது மாதிரி நல்லா இருக்குதுன்னு. சரிங்களா?
ம்
சரிங்க. செட்டு எப்படி போடணுன்னா ஏற்கனவே இந்த செட்டுக்கு அடியில் கீற்று போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம கீற்றுக்கு மேலே தான் நம்ம செட்டை போட்டுருக்கு. இந்த ஷீட்டு வந்து கீற்றுக்கு மேலே தான் போட்டுக்கிறோங்க. இதை நம்ம எப்படி போடுங்கிற முறையை காட்டுறாங்க. சரிங்களா? இது பார்த்தீங்களா, இது மாதிரி போல்ட்டு வச்சு தான் டைட் பண்ணிக்கிறேங்க ஷீட்டை. பார்த்தீங்களா, எப்போ போட்டாலுமே ஒரு அடிக்கு ஒரு அடி கேப்பை வச்சு இந்த போல்ட்டு கீழே மேலேயும் ஒரு ஷீட்டை வச்சு சின்னதாக கம்பி வச்சு ஹோல்ஸ் போட்டு ஒரே ஷீட்டை கீழே ரெடி பண்ணி மேலே கொண்டு போய் வச்சு ரெண்டு பக்கம் தள்ளி விட்டால் கீழே விழுந்துடும். அப்படியே இது மாதிரி கட்டு கம்பி போட்டு நீட்டாக கட்டி கட்டி விட்டிங்களா இது ஒன்றுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் பார்க்குறது மட்டும் தான் இப்படி இருக்கும். ஷீட்டு எதுவுமே காற்றடிச்சாலும் எதுவுமே ஒன்று காற்றடிச்சாதான் நீட்டாக கட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்கும்.
மேலே கட்டி
நல்லா கட்டுக்கம்பி போட்டு நீட்டாக கட்டிவிட்டா சிறப்பாக இருக்குங்கண்ணா. சரிங்களா? ஏதோ போட தெரியாதவங்க எனக்கு கூப்பிடுங்க, நான் எப்போ வேணாலும் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி போகணுங்கிற முறை சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த ஷீட்டு போட்டு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டுக்கிறாங்க. ஆனால் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. நம்ம ஒரு குறைந்த விலையில் பண்ண இது என்னென்னா ஒரு ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷீட்டு வாங்கியிருப்பாங்க. நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. போட்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் நல்லா தான் இருக்குது. அதே இது மாதிரி ஆடு மாடு கோழி வளர்த்துறதுலாம் குறைந்த விலையில் போட்டுக்கலாங்கண்ணா. நல்லா இருக்குது.
நான் இப்போ நார்மலாக Shed போட்டோம்னா மாடுக்கே அனல் வந்து அதிகமாக இருக்கும், ஃபேன்லாம் போட்டு வச்சுருப்பாங்க இப்போ ஜெஸ்ஸி மாடு அவங்களாம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ இதுக்கு எப்படி அனல் இது கண்ட்ரோல் பண்ணுமா இது?
ஆமாண்ணா. ஆனால் அனல் கண்டிப்பாக இது வந்து ஹீட் வந்து மேலே தானே கொடுக்கும், கீழே வராது. ஒயிட்டுங்கிறது கீழே வராது, மேலே தான் வரும். இது சோலாரோட பேக் ஷீட்டுக்குண்ணா. கண்டிப்பாக அனல் வந்து மேலே தான் போகும், கீழே வராது. ஷீட்டு எம்டியாகவே போட்டுக்கலாம்ண்ணா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க ஓலை போட்டு லேசாக கீற்று மேய்ஞ்சி அது மேலே போட்டுக்கிறாங்க. அப்படி போடுறதும் நல்லாயிருக்கும். வெறும் எம்டியாகவும் போடலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே, கீற்று போட்டு மேலே போட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்கிறீங்க இந்த கூலிங்காக.
ஆமாம், இன்னும் பெட்டராக இருக்குங்கண்ணா. கூ கூலிங்க கூலிங்க நார்மலாக வந்து வெயில் வராது, இருந்தாலும் போடுறது இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேலை ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு தெரியல, மழை வெயில் எதுவுமே வராது உள்ள.
அதெல்லாம் வராது வராதுங்கண்ணா. மழை வெயிலுக்கு மண்ணுக்கு மூணு வருஷம் மூணுக்குமே பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோடு தானே ஷீட்டு கொடுக்குறாங்க நம்ம.
ஓகே, மற்றபடி இப்போ மேலேருந்து எதனா வந்து கிளியறது அந்த மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாதுங்கண்ணா.
கஸ்டமரோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இங்கே வந்து எத்தனை Shed போட்டிருக்கீங்க?
அண்ணா இங்கே ஒரு மூணு செட்டு போட்டுக்கிறாங்கண்ணா.
இந்த மூணுமே எவ்வளோ எவ்வளோ அளவில் போட்டிருக்கு?
மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு இருபதுங்கிற செட்டு ஒரு செட்டு போட்டுக்கிறாங்க. ஒரு இருபதுக்கு முப்பதுங்கிற செட்டு வந்து ஒரு செட்டு போட்டுக்கிறாங்க. மொத்தம் மூணு செட்டு போட்டுக்கிறாங்கண்ணா.
ஓகேண்ணா, என்ன என்ன வளர்க்குறாங்க உள்ள?
கோழி வளர்த்துறாங்கண்ணா.
கோழி தான் வளர்க்குறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா, இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுண்ணா?
போட்டு எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குண்ணா.
அண்ணா இப்போ நம்ம சேனலில் வந்து முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாங்கண்ணா.
இப்போ கிட்டத்தட்ட பத்து மில்லியன் கணக்கில் வியூஸ் வந்து போயிருந்துச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது எப்படி எப்படி கஸ்டமர் வரவேற்பு கொடுத்தாங்களா உங்களுக்கு?
அண்ணா ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாண்ணா ஒரு லோக்கலில் இருக்கிறவங்க மட்டும் ஒன்று ரெண்டு பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. யூடியூப் சேனலை போட்டு விட்டு நிறையா வரவேற்பு இருக்குதுண்ணா. நல்லா ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு அறநூறு கிலோ எழுநூறு கிலோ வரையும் வியாபாரம் ஆகிட்டு இருக்குது. கிலோ கணக்கில் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேண்ணா
இது கிலோ வந்து பார்த்தீங்களா இரநூறு ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் அடி அகலம் எடுத்துட்டிங்களா ஏழு அடி போகும். நாலு அடிக்கு ரெண்டு இன்ச்சு கம்மியில் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும் ஒரு கிலோவுக்கு. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து எவ்வளோ வேணாலும் இருக்கும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி இருபது அடி முப்பது அடி என்ன அந்த டைமில் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் வந்து செட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அப்புறமேட்டு செட்டு போடுங்க. நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டை போட்டுட்டு எனக்கு இந்த லென்த்துக்கு இல்லை இல்லைன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் ஃபஸ்ட்டு என்ன சைஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செட்டு போடுங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போ கிலோ கணக்கில் தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ரோல் கணக்கு கிடையாது.
ரோல் கணக்கு கிலோ கணக்கு தான் அது.
Okay bro. இப்போ ஆக்சுவலாக இந்த பேனல் ஷீட் வந்து நம்ம என்னென்ன இதுக்கெலாம் வந்து பயன்படுத்தலாம் அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
அண்ணா இது பேனல் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, கார் செட்டு, இது மாதிரி தற்காலிகமாக கடையெல்லாம் வைக்கிறாங்களா ரோட்டு மேலே, அவங்களாம் இது பண்ணால் இது இன்னொன்று என்னென்னா வைக்க போகிறதுக்கு இது போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே, மோஸ்ட்லி விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தும்.
ஆ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அதே மாதிரி சுற்றியும் காம்பவுண்டு மாதிரி போடுறதுக்கு, வேலி அமைக்கிறதுக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ மாடு ஆடு கொட்டகை அதுக்கும் யூஸ் பண்ண.
எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம்ண்ணா. ஹீட்டு வந்து நார்மலாக வராதுண்ணா.
ஓ
எல்லாமே இந்த மாதிரி சோலாரோட பேக் ஷீட்டுங்கண்ணா. இது ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து மேலே தான் கொடுக்கும், கீழே கொடுக்காதுங்க.
Okay bro. இப்போ இது சுற்றி தென்னை மரம் அதெல்லாம் இருக்கும், அது மேலே வெயிட்டு விழுந்தா எதுவும் ஆகாது.
நீங்கள் தேங்காய் அண்ணா தென்னங்காய் இது மாதிரி கொலையெல்லாம் விழுந்தா கூட ஒன்றாது. ஒன்றே ஒன்று என்ன, கூர்மையான கத்தி வச்சா கண்டிப்பாக கிளியும். சரிங்களா? கூர்மையான கத்தியில் வச்சு இன்னொன்று என்னென்னா பக்கம் பக்கமாக ஆணி போடணும். தூரம் தூரமாக ஆணி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக காற்று அடித்தா கிளியண்ணா, கிளியாதெல்லாம் இருக்காது. பக்கம் பக்கமாக ஆணி அடிக்கணும். பத்து வருஷம் வாரண்டி எது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா மழைக்கு, மண்ணுக்கு, மற்றபடி என்னென்னா தண்ணியில் போட்டால் மக்காது. இது மூணுக்கும் பத்து வருஷம் வாரண்டியே கொடுக்குறாங்க. ஏன்னா கஸ்டமர் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கம் பக்கமாக ஆணி அடிங்க. அதே தான் நம்ம சொல்கிறது என்னென்னா பக்கம் பக்கமாக ஆணி அடிங்க, தூரம் தூரமாக ஆணி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிழிஞ்சிடும். காற்று அடித்தா மேலே கூட ஷீட்டு தூக்காத இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கும். தூக்கி தூக்கிச்சுன்னா நாலு அடியில் தூக்க தூக்க கிழிஞ்சிட்டு தான் போயிடும். அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கன்னா பக்கம் பக்கமாக ஆணி அடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட தானே ஷீட்டே கொடுக்குறோங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் கொடுக்குறேங்க, அதுதான் பத்து வருஷம் வாரண்டியோட. ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம்க்கு அது கிலோ நூறுரூவாய்க்குள்ளே கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் வாரண்டி கிடையாதுங்கண்ணா நம்மகிட்ட.
இப்போ ஷீட்டு பிடிச்சி போச்சுன்னா அவங்க வந்து லொக்கேஷனை போயிட்டு நீங்களே போட்டு கொடுப்பீங்களா இல்லை அவங்களே போட்டுக்கணுமா?
ஏன்னா லோக்கலாக இருந்தால் பசங்க இருக்கிறாங்கன்னா அனுப்பிச்சிட்டு போட்டு கொடுக்கலாண்ணா. வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டே நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா இங்கேருந்து வந்து கூலியாக நீங்கள் ஐயாயிரரூவா கேட்பாங்கண்ணா. அது செட் ஆகும். நீங்கள் அங்கே இருக்கிற ஆளுங்களை வச்சு ஷீட்டு போடு முயற்சி பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாகும். இன்னொன்று என்னென்னா நீங்களும் கூட வேலை செய்யுங்க. அவங்களே வேலை விட்டு போட்டிங்களா கூலி அதிகமாக தான் ஆகும். அப்புறமேட்டு நம்ம இதை போடுறது தகர் ஷீட்டோ அட்டையோ போடலாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுவீங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா முடிஞ்சாலும் நீங்களும் கூட வேலை செய்யுங்க. லோக்கலில் இருக்கிற ஆளை வச்சு வேலை செய்யுங்க. இங்கேருந்து வெளியிலேருந்து ஆள் கூட்டி வந்து போட்டிங்களா அமௌண்ட் அதிகமாக தான் ஆகும். அது அதிகமாக தவிர்த்துடுங்க. சரிங்களா? அதே மாதிரி நான் எப்படி போடுங்கிற முறையை ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்குறேன்.
சரிங்கண்ணா.
நீங்கள் போடும் போது எனக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், இல்லைன்னா போட்டு ஒரு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. சரிங்களா?
அண்ணா இப்போ நார்மலாக நம்ம வந்து ஓடு போட்ட Shed, ஷெட்டுலேயே வந்து நிறைய தகடம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாண்ணா. ஓகேண்ணா.
இப்போ பட்ஜெட்டுன்னு பார்த்துட்டா அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ விலை வந்து நம்ம கம்மியாகும்?
அண்ணா பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்களாண்ணா ஒரு பத்துக்கு பத்து போட்டிங்களா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வரும்ண்ணா. ஒரு கிலோ வந்து இரநூறுவா. எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு போகிறீங்களோ அத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு நீங்களே கணக்கு போட்டுக்கலாம். ஒரு கிலோ வந்து இரநூறுவா, ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வருது. அதோட ரேட்டு கம்மியில் பார்த்தீங்கன்னா தாங்காது. சரிங்க, இரநூறுவாய்க்கு ஷீட் வாங்கி போட்டிங்களா தான் நம்ம நாளைக்கு லைஃப் வரும். ஒரு கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வரும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் போகிறீங்களோ அதே மாதிரி கணக்கு போட்டுவாங்க. கஸ்டமர் வந்து உள்கூட மட்டும் அளந்து சொல்லாதீங்க. இங்கே பார்த்தீங்களா இதுக்கும் இதுக்கும் மட்டும் அளந்து சொல்லாதீங்க. இந்த வெளியே அவுட்டரும் இந்த வெளியே அவுட்டரும் அளந்து சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் சீட்டு கரெக்டாக அனுப்பிச்சி விட முடியும். நீங்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா உள்ள அவுட்ரு மட்டும் அளந்துட்டு எனக்கு ஷீட்டு பத்தலைன்னு கேட்குறீங்க. அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வெளியில் எவ்வளோ கம்பு வைக்கிறீங்க, வெளியே அவுட்ரு ஒரு ஒரு இருபது கிலோ ஒரு ஒரு தோராயமாக உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போடுதுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக வாங்குங்க. அப்போ தான் அந்த காலடி காலடி ஏற்றி வைக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். எதாவது இருந்தால் கால் பண்ணுங்கன்னா நான் சொல்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த மூணு ஷீட்டுக்கிட்ட நம்ம மூணு பண் மூணு பண்ணைகள் வந்து கோழிக்கு போட்டிருக்கோம்.
ஆமாம், மூணு பண்ணை போ ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ இதோட ஓனர் சந்தித்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
க கண்டிப்பாக நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
அப்படியே உள்ளே போங்கண்ணா.
ஆ
இப்போ உள்ளே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அனல் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லைவாக பார்க்கலாம்.
அண்ணா, அனல் பார்த்தீங்களாண்ணா இதில் தான் பார்த்தீங்களா கோழி அவையுமே வச்சுக்கிறாரு.
ஓ
சரிங்களா? இப்போ தான் செட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓகே
இப்போ ச அவரே வேலைக்கு போயிட்டு அவரே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
பார்த்தி இதில் தான் அவையுமே வச்சுக்கிறார். நீங்கள் ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா இதில் ஹீட் இறங்குமா இறங்குமான்னு கேட்குறீங்க.
ம் ம்
கண்டிப்பாக ஹீட்டு இறங்காதுங்க. நீ செக் பண்ணிக்கிட்டுக்குள்ளே வாங்கிக்கலாம். சரிங்க? இதில் பொறுத்த வரைக்கும் ஹீட் இறங்காது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவையுமே குஞ்சு, பிராய்லர் குஞ்சு எல்லாமே இதுலேயே விட்றாங்க.
ம்
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜனங்க என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச எம்டியாகவும் போடலாம். இந்த தவிடு இது மாதிரி குடோன் மாதிரி யூஸ் பண்ணுறவங்க எம்டியாக போடலாம். இந்த கோழி இது மாதிரி வளர்த்துறவங்க லேசாக கீற்று மேய்ஞ்சு போடுங்க. கீற்று போடாத போடாதீங்க, லேசாக கீற்று மேய்ஞ்சு போடுங்கண்ணா.
ஓகே. அப்படி போடுறப்ப கூலிங்க்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்களா? ஆ, கூலிங்கு நல்லா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா, அப்படியே அவரை சந்தித்து கேட்டுக்கலாம்ண்ணா.
ஆ, கேட்டுக்கோங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வாங்கண்ணா.
நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா, கோழி பண்ணை வச்சுக்கிறேண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளோ நாளாக கோழி பண்ணை வச்சுருக்கீங்க? இல்லை இப்போ தான் போடுறீங்களா?
இல்லை, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடியே போட்டுக்கிறேண்ணா.
ஓகே, இப்போ தான் கோழி பண்ணை நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்போ.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து வாங்கியிருக்கீங்கண்ணா, இது எத்தனை பே பேனல் ஷீட் வந்து போட்டிருக்கீங்கண்ணா நீங்கள்?
ஆ இதாண்ணா
இல்லை எத்தனை பண்ணைக்கு போட்டிருக்கீங்க?
மொத்தம் மூணு பண்ணைக்கு போட்டுக்குதுண்ணா.
மூணு பண்ணைக்கு போட்டிருக்கீங்க. போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுண்ணா?
ரெண்டு வருஷம் ஆகுதுண்ணா.
ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்தில் இப்போ போட்டதுக்கும் அதுக்கப்புறக்கும் எப்படி உங்களுக்கு ரிவ்யூ எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்கா?
ந நல்லா இருக்குண்ணா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
என்ன நம்ம சி காற்று மழைக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம சீட்டு கொஞ்சம் நம்ம நெருக்கி நெருக்கி அடிச்சிடணும். அதுதான் மெயின் பிரச்சனை.
அதோ அந்த போடுறப்ப கரெக்டாக போடணுன்றீங்க.
ஈட்டு வராது, கரெக்டாக போடணும். அதேமாரி கோழி பண்ணைக்குங்கும் போது நம்ம சாலை மேய்ஞ்சி நம்ம போட்டோமா இன்னும் நல்லாயிருக்கும் கோழிங்களுக்கு.
ம் ம்
அது நான் மற்றபடி வந்து சீட்டு வந்து நம்ம தகர சீட்டுக்கு இதுக்கும் நல்லாவே பெனிஃபிட்டாக நல்லாவே இருக்குதுண்ணா.
ஓகே. ஏன்னா இப்போ நம்ம நிற்கிறோம் ஒரு அஞ்சு நிமிஷமாக, இதில் எந்த விதம் நமக்கு வேர்வை கூட வரல பாருங்கள். ஆனால் வெளியில் இருக்கிறப்ப வெயிலில் வந்து வேர்வை வந்துச்சு. இப்போ நம்ம கோழி பண்ணை ஷெட்டுனாலே உள்ளே போனோடனே அவ்வளோ அனல் வீசும். ஆனால் இப்போ இந்த பேனல் ஷீட் போட்டு கீற்று போட்டு பேனல் ஷீட் போடவும் நமக்கு அனல் அந்தளவுக்கு தெரியல.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, அது
மற்றபடி நார்மலாக வே போடலாம் இருக்கலாம். ஆனால் கோழிக்குன்னு நமக்கு மேய்ஞ்சி போட்டால் ஒன்றும் பெஸ்ட்ண்ணா. மாட்டுக்கெல்லாம் தேவையில்ல, ஓலை மீன் இல்லை.
ஆ
இப்போ கோழிக்குன்னு நம்ம மேய்ஞ்சிட்டு போட்டோம் இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா ஒரு நம்ம தாய் கோழி முட்டை இடுற இடத்துல நம்ம ஓ ஓலை மேய்ஞ்சா அந்த ஈட்டு ரொம்ப கொடுக்காது, இல்லைன்னா கரு கூடி போயிடும்.
ஓகே. ம்
கொஞ்சம் வெப்பம் அது வந்துச்சுன்னா கூட கூடும்.
ம் ஆமாம்.
நம்ம ஓலை மேய்ச்சா அந்த இன்னும் அது அந்த அந்த வர ஈட்டும் குறைஞ்சிரும்.
ஓகேண்ணா. நீங்கள் என்ன பெருவிடையாண்ணா நீங்கள் வச்சுருக்க?
அண்ணா எடை வெட்டுண்ணா நம்மளுது.
எடை வெட்டு, ஒரிஜினல் எடை வெட்டாங்கண்ணா.
ஆமாண்ணா, ஒரிஜினல் எடை வெட்டுண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மூணு Shed போட்டிருக்கீங்க இல்லையா, இப்போ இதுக்கு எவ்வளோ காசு உங்களுக்கு செலவாச்சுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா மொத்தம் மூணு செட்டுக்குமே வந்து இது இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுண்ணா. ரெண்டு செட்டு இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்று, ரெண்டு செட்டு ஒன்று முப்பத்தி மூணுக்கு இருபத்தி ரெண்டு, மொத்தமாக இருபத்தி அஞ்சு இரு இருபதனாயிரம்ண்ணா.
ம் ம் ம்
கூலி வந்து ஒரு ஐயாயிரம் ஆகிக்குதுண்ணா. இருபத்தஞ்சாயிரத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சுண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இதுவே நீங்கள் வந்து ஒரு ஷெட்டோ இல்லை வந்து தகரமோ போட்டிருந்தா செலவு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்ல?
தகரம் போட்டிருந்தா அண்ணா சி ஒரு தகரம் வந்து ஆயிரம் ரூபாண்ணா. மூணே கால் அடி தான் வரும், பத்துக்கு ஆயிரம். மொத்தம் ஒரு எழுபதனாயிரம் எண்பதனாயிரம் ஆகுண்ணா.
ஓகேண்ணா. இப்போ அது இல்லாமல் ஓடு ஷீட் மாரி போடுவாங்க, அதுவும் எனக்கு இன்னும் காஸ்ட் எக்ஸ்ட்ரா ஆகும் அது.
அது காஸ்ட் ஆகுனா அது வந்து ஹீட்டு ரொம்ப ரொம்ப கொடுக்கணும். அது வந்து நம்ம கூலிங்கில் வச்சு பண்ண முடியாது, மீட் பண்ண முடியாது.
ஆமாம்.
அதனால் வந்து இது பெஸ்ட்டுனா இது நான் நிறைய பார்த்ததில் இது ஷீட்டு பரவாயில்ல.
ஓகேண்ணா.
அதனால் இந்த
இப்போ அந்த ஷீட்லாம் போடணுன்னா கொத்தனார்லாம் வச்சு போடணும் இல்லை, நமக்கு நல்ல நிறைய டைமும் ஆகும், செலவும் அதிகமாகும் இல்லையா?
டைமாகவும் செலவும் அதிகமாகவும் நமக்கு வந்து வேலை அதிகமாகும்னா இது வந்து வேலை அதிகம்னா டக்குன்னு ஓலை மேய்ஞ்சோமா சீட்டுனா சீட்டு போடுறது கொஞ்சம் நேரம் தான், டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மழை வெயிலில் நல்லா தாங்குதாண்ணா?
மழை வெயிலுக்கு நல்லா தாங்குதுன்னா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம அடிக்கிறத மட்டும் நெருக்கமாக அடிச்சுக்கணும்.
ஓகேண்ணா. இப்போ மேலே வந்து எதனா தேங்காய் விழுறது, இளநீ அது மாதிரி வந்தால் எதனா ஆகுதா? ஸ்ட்ராங்காக இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே ஆகிறதில்ல, எதுவும் கிளியும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவே தானே இருக்குது.
ஓகே. இப்போ இந்த காற்றுலாம் அடிக்கிறப்போ எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு?
எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஓகேங்கண்ணா. உங்களுக்கு திருப்தியாக இருக்கா இது போட்டதுக்கப்புறம்?
இல்லை பரவாயில்லண்ணா. இது பா இது நம்ம நம்ம அதிக காசு செலவு பண்ணுறதோட இதில் வந்து கம்மியாக செலவு பண்ணோன்னா நல்லா சேஃப்டி இருக்குதுண்ணா.
ஓகேங்கண்ணா. Okay, thank you.
ம் சரிண்ணா.
அண்ணா என்னண்ணா கையில் கல் வச்சுருக்கீங்க?
ஆனால் இந்த கல்லை தூக்கி போட்டு இப்போ உங்களுக்கு சாம்பிள் காட்ட போகிறேன்னா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஓகேண்ணா.
சரிங்க, அதுக்கோசரம் தான் ஆ ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த ஷீட்டை போட்டு.
இது ஆக்சுவலாக ரெண்டு வருஷம் போட்ட Shed.
அண்ணன் என்ன எப்படி இருக்குங்கிறத பார்த்தா இது இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோனாச்சும் வெயிட் வரும்.
ஓகே ஓகே
இந்த வெயிட்டை வந்து தூக்கி போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், லைவாக காட்டுங்க. சரிங்களா, அதுக்கோசரம் தான்.
ஓகேண்ணா, போடுங்க.
பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட எந்த டேமேஜாக இருக்காது, அப்படியே தானே இருக்கும். சரிங்களா, அதே மாதிரி ஷீட்டு பார்த்தீங்களா ஒன்றுமே ஆகிருக்காது, எல்லாமே அப்படியே தான் இருக்கும்.
ஓகே
சரிங்களா, ஷீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கண்ணா,
ஓகே ஓகே. அந்த அளவுக்கு இது மெட்டீரியல் வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க.
ஸ்ட்ராங்காக தானே இருக்கும். இதுக்கு நமக்குன்னு தயார் பண்ணுறதே கிடையாதுங்கண்ணா. சோலார் கம்பெனிக்கு தயார் பண்ணுறாங்க, அங்கேருந்து ஸ்கிராப் எடுத்து கொடுக்க வேண்டியது இவ்வளோ மெட்டீரியல் வருது. இதை நாம் யார் தயார் பண்ணாலும் இவ்வளோ குவாலிட்டியாக பண்ண முடியாதுங்கண்ணா. வணக்கங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் விட்டு மேச்சேரிலேருந்து பெண்ணாகரம் போகிற வழியில் நம்ம நம்ம மச்சான் கடை வச்சுக்கிறாரு. இப்போ நம்மகிட்ட வந்து கேட்டார், சீட்டு கொடுமா பண்ணாரு, அதனால் கொடுத்துருக்குறேங்க. பாருங்க, அவரே கேட்டு இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்டுக்கலாம். எப்படி மாமா இது?
சீட்டோட வேல்யூ வந்து நல்லா தான் இருக்கு. இப்போ என் கடைக்கு வந்து தேவைங்கிறதுனால தான் சம்மர் சீசனுக்கோசரம் இது என் காட்டில் விளையிற பொருளுக்கு கடையை கடை மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
சீட்டு ஹீட் இறங்குறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த இடம் எனக்கு தேவையில்லை அப்படின்னா இதை மாற்று மாற்று இடத்துக்கு நான் மாற்றிக்கலான்ட்டு இருக்கேன். அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு இதில்.
ஓ, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ சீசன் முடிஞ்ச அப்புறம் இந்த
ஆ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். சீசன் முடிஞ்ச பிறகு வேற எனக்கு தேவை, வீட்டு யூஸுக்கு இந்த சீட்டு தேவை அப்படின்னா நான் மாற்றிக்குவேன்.
இதே ஷீட்டே மாற்றிக்கலாம்.
ஆ மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகே
இதே சீட்டை வேணுங்கிற இடத்துக்கு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வேணாம், அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலாம்னா அப்படியே தூக்கிட்டு போய் எதுவுமே பண்ணிக்கலாம்.
அதே மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படியே எடுத்துட்டு போய் எதுவும் ஒரு டேமேஜ் எதுவும் ஆகாது. நாம எப்படி க ஃபிட் பண்ணுமோ அதே மாதிரி கழட்டி அதே மாதிரி அங்கே போய் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த வெயிலுக்கு இப்போ இதே நீங்கள் வந்து Shed போட்டால் ஹீட்டு இருக்கும். இப்போ இது போட உங்களுக்கு ஹீட் எப்படி இருக்கு உள்ள?
ஓப்பனாக இருக்கிறதுனால ஹீட் இருக்கிறதில்ல.
ஓகே
Shed போட்டால் ஹீட் இறங்கும். அதுக்கும் நம்ம வந்து மேலே வந்து ஏதாவது சோ மாதிரி அதுக்கு பாதுகாப்பு மாதிரி பண்ணிக்கிட்டோமா அதுவுமே ஹீட் இறங்காது ஷெட்லேயுமே.
ஓகேண்ணா. இப்போ மழை வெயிலுக்கு பரவாயில்லைங்களா இது?
ஆ மழை வெயிலுக்கெல்லாம் நல்லாவே தாங்குது.
ஒரு க பட்ஜெட் வைஸாக நல்லா இருக்குங்களா?
ஆ பட்ஜெட் லோ பட்ஜெட்டுக்கு நான் கரெக்டான இது இது.
Okay, thank you sir.
Ah.
ஆ வணக்கங்கண்ணா. இப்போ பார்த்து ஷீட்டு தாங்குமா தாங்கான்னா நிறைய பேர்த்துக்கு இந்த டவுட் வருது. அந்த டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்கு பையனை உட்கார வச்சு ஒரு ஐம்பது கிலோ இருப்பான் பையன், ஐம்பது அறுபது கிலோ. இப்போ அந்த வெயிட் எவ்வளோ தாங்குதுன்னு காட்டுறேங்க. ஓகேங்களா, பாருங்கண்ணா, லைவாக பாருங்கண்ணா.
தூக்குடா. ஓகே வேணா அண்ணா. பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணி காட்டிட்டுங்க லைவாகவே எல்லாத்துக்குமே. இப்போ பையன் ஒரு அறுபது கிலோ இருப்பான், அந்த அறுபது கிலோ வெயிட் உட்கார வச்சு காட்டிக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வருமா வராத நிறைய பேர் சந்தேகப்படுறீங்க. அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போடுறாங்களே நமக்கு வந்து சேருமா வராதான்னு. தமிழ்நாடு ஃபுல்லாக மேட்ரு எம்எஸ்எஸ்ல கொரியர் பண்ணி விட்றேங்க. நீங்கள் யாருமே பயந்து தேவையில்ல. என்னோடய பேங்க் டீட்டெயில் வேணால் கூட உங்களை அனுப்பிச்சி விட்றேங்க. அதில் கூட போய் பேங்க்கில் காட்டுங்க. பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ முப்பது கிலோ கேட்குறவங்களுக்கு இப்போ எத்தனை கிலோ கேட்குறாங்களோ அத்தனை கிலோ இது மாதிரி வெயிட் வச்சு இருபத்தி நாலு கிலோ இருக்குது. இப்படி எத்தனை கிலோ இந்த ஒரே ரோல் இருபத்தி நாலு கிலோ. இந்த ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வரும். நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ அறுபது கிலோ பெரிய பெரிய ரோலாக தான் எப்பயுமே கிடைக்கும். இருக்க மாரி கிடைக்கும், இல்லாதப்ப சின்ன ரோல் கூட வரலாம். சரிங்களா? அதுக்கு டைமுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் கால் பண்ணுங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ இது குவாலிட்டி வந்து நம்ம பண்ணைக்கும் இப்போ கூப்பிட்டு போயிட்டு காமிச்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் டேரெக்டாக நம்ம ஒரு ஆள் வச்சும் இது பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த பொருளுக்கு வந்து அவ்வளோ ஒரு தரம் இருக்குது இதுக்கு.
கண்டிப்பாக உண்டுண்ணா.
அதனால தான் நீங்கள் பத்து வருஷம் கேரண்டி தரீங்க.
பத்து வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்கண்ணா. இல்லைன்னா நம்ம கொடுக்க முடியாதுல்ல
சரிங்கண்ணா. இப்போ இந்த பத்து வருஷத்துக்குள்ளே அஞ்சு வருஷத்தில் பொருள் வந்து கிழிஞ்சிடுச்சு இல்லை?
அண்ணா. கண்டிப்பாக கிளியாதுன்னா பக்கம் பக்கம் ஆணி போட இந்த பிரச்சனை எங்கேயுமே வந்ததில்லை, இதுக்கு மேலேயும் வராது. நல்ல முறையாக தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
சரிங்கண்ணா. வந்துச்சுன்னா மாற்றி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக மாற்றிக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த வீடியோவில் இலவசமாக வயசானவங்களுக்கு தரேன்னு சொன்னீங்க, அது உண்மையாண்ணா?
மேட்ரு எம்எஸ் அண்ணா வயசானவங்களுக்கு பார்த்தீங்களாண்ணா நம்ப முடியாதவங்க யாராவது ஒன்று ரெண்டு இருந்தாங்களோ கொடுக்க முடியும்னா அதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு கம்மி ஜாஸ்தி பண்ணி கொடுப்போங்கண்ணா. சரிங்களா?
சரிங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா. நம்ம உழவின்றி உணவில்லை சேனலை வந்து ரெண்டாவது டைமாக இன்வைட் பண்ணி கூட் கூப்பிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக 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 நான் ஃபஸ்ட் டைம் போட்டிங்க நல்லா ஓடிச்சு. இந்த டைம் நல்லா எல்லாமே ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மாதிரி பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஓகே, நன்றி நன்றி நன்றிங்கண்ணா.
அதுக்கே உங்கள் நன்றி, வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றிங்கண்ணா.
நன்றி.